வணக்கம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். நேற்றைக்கு Switzerland அந்த பக்தர் அவருடைய மனைவியோட சேர்ந்து வாழணும், பிரிந்திருக்கிறவர்கள் சேரணும் அப்படிங்கிறதுக்காக பாபாவிட்ட கோரிக்கையை வச்சு பூஜை, அன்னதானம் அதெல்லாமே பண்ணினோம். எனக்கு இன்னைக்கு, அதாவது இப்போ நான் பேசிட்டு இருக்கிற இந்த ஐந்தாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு எனக்கு சாயந்தரம் ஒரு ஃபோன் வந்தது. சென்னை மயிலாப்பூர்ல saibaba கோவிலுக்கு பக்கத்திலேயே இருக்காங்க அந்த பெண்மணி. அந்த பெண்மணியோட பேரை மட்டும் சொல்றேன், கீதா. அவங்களுடைய மருமகள், அவளுக்கு வந்து கல்யாணமாகி, அவங்க அந்த பையனுக்கு கல்யாணமாகி ஒரு வருஷம் தாண்டி இருக்கு. இப்போ அந்த மருமகள் வந்து கரு உண்டாயிருக்காங்க. கிட்டத்தட்ட இரண்டு மாதங்கள் தாண்டி மூன்றாவது மாதம் நெருங்குகிற இந்த தருணத்துல அந்த குழந்தைக்கு உண்டான சிசு வளர்ச்சி அப்படிங்கிறதுல ஏதோ குறை இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லி டெஸ்ட் எல்லாம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு எனக்கு ஃபோன் பண்ணாங்க அந்த அம்மா. இப்போதான் எனக்கு முதல் தடவையா கீதா எனக்கு ஃபோன் பண்ணாங்க. எனக்கு ரொம்ப கேட்கும்போது எனக்கு ரொம்ப சங்கடமா இருந்தது. உடனடியாக என்னுடைய தெரிந்த இவர்கிட்ட சொல்லி கர்ப்பரட்சாம்பிகை கோவில் அங்கே நான் போய் அர்ச்சனை பண்ணி அர்ச்சனை பண்ணிருங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன் நான். அதே போல் தாயுமான சுவாமி கோவிலில் என்னுடைய நண்பருடைய நண்பர்கிட்ட சொல்லி நீ அங்கே போய் ஒரு பிரார்த்தனை பண்ணிடு மாணிக்க விநாயகர்கிட்டையும் உங்கள்கிட்டையும் அப்படின்னு சொல்லி. எனக்கு baba பக்தே அவங்க. எனக்கு உடனடியாக எனக்கு எனக்கு வந்து மனசே ஆறலை. உடனே நான் baba கிட்ட கோரிக்கை வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து இப்போ இந்த பூஜையை வந்து அவசர அவசரமாக டக்குன்னு பண்ணிட்டு இப்போ ஒரு ஒரு இருபது பேருக்கு இட்லி பொட்டலம் கொடுக்கறதுக்கு, ஏன்னா இப்போ உடனே நம்ம வீட்டில் பண்ண முடியாதுன்னு சொல்லி ஒரு இருபது இருபத்தைந்து பேருக்கு நாலு நாலு இட்லி அஞ்சு இட்லின்னு சொல்லி அப்போ ஐந்து இட்லியாகவே கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி இப்போ உடனடியாக அதற்குண்டான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுருச்சு. இப்போ இந்த பூஜையில வந்து பாபாவுக்கு விபூதியால் இப்போ அபிஷேகம் பண்ணியிருக்கேன். இந்த விபூதியால் அபிஷேகங்கள் பண்ணி அவருடைய திருப்பாதத்துல வைத்து தான் அந்த சிசு இந்த உலகத்துக்கு வரக்கூடிய இன்னும் ஒரு ஆறு ஏழு மாசத்துல வரக்கூடிய அந்த சிசு நல்லபடியா ஆரோக்கியமான குழந்தையா வயிற்றுல தங்கணும், வயிற்றுல நல்லபடியா வளரணும். அந்த கர்ப்பப்பையில அந்த குழந்தை ஒரு ஆரோக்கியமான சூழல்ல வளர்ந்து இந்த உலகத்துக்கு ஒரு சத்தான குழந்தையா அந்த கீதாவுடைய அந்த பேர குழந்தை, அது பேரனோ பேத்தியோ எந்த குழந்தையாக இருந்தாலும் சரி, அது நல்லபடியா வரணும் வளரணும் அப்படின்னு சொல்லி நான் baba கிட்ட கோரிக்கையை வச்சுட்டேன். baba பார்த்துப்பார். அந்த இங்க baba கிட்ட வச்சாச்சு. அங்க மயிலாப்பூர்ல அந்த saibaba கோவிலுக்கு ஒரு நூறு அடி இருநூறு அடி தூரத்துலதான் அவங்க வீடு இருக்கு அப்படின்னு கீதாங்கிற அந்த சகோதரி சொன்னாங்க.
அந்த சகோதரியினுடைய குடும்பம் அப்பாடா அப்படின்னு சொல்றதுக்கு baba தான் பொறுப்பு. அந்த குழந்தை நல்லபடியா வளருதுங்க அப்படின்னு சொல்றதுக்கு baba கிட்ட நான் சமர்ப்பிச்சிடுறேன். அந்த மயிலாப்பூர் saibaba கோயிலுக்கு பக்கத்துல இருக்கிற அந்த கீதா அப்படிங்கிற பெண்மணியினுடைய மருமகள் வயிற்றுல இருக்கிற அந்த கரு ஆரோக்கியமான கருவாக வளரணும்னு என் ஐஸ்வர்ய பாபாவோட காலடியில நான் சமர்ப்பணம் பண்ணுகிறேன். baba, அந்த கீதாவுடைய அந்த பேர குழந்தை நல்லபடியாக ஆரோக்கியமாக வளர வேண்டும், அப்பாடா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க அப்படின்னு சொல்ல வேண்டும். அதற்கு இன்னைக்கு நான் உனக்கு இந்த விபூதியை காணிக்கையாக்குகிறேன். உன் உன் மூலமாக ஒரு இருபத்தைந்து பேருக்கு இட்லி அன்னதானம் பொட்டலம் கொடுக்கறதுன்னு முடிவு பண்ணியிருக்கேன் baba. அந்த குழந்தையை நீ நல்லபடியாக கைகோர்த்து கையில தாங்கிக்கோ baba, ப்ளீஸ் baba. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.